ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துலைங்க பாக்கு நல்லா ஏற்கனவே வச்சு முடிச்சிருப்போம் இல்லைங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா நிறையா கன்று வந்து பார்த்திங்கன்னா புலக்கண்ணாக போயிடுச்சு. நிறைய வந்து பார்த்திங்கன்னா காட்டெருமை வந்து மிதித்து நிறைய கண்ணெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சுங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம வாரத்தில் பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு நாலஞ்சு கன்று வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டாக போயிடுது. அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா குழி எடுத்து நம்ம வச்சிட்ருக்காங்க. இது எவ்வளோ பெரிய ஆழமான குழின்னு சொல்லிட்டு இந்த ஏற்கனவே எடுத்த குழி தான். இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு கல் வந்து மாட்டிக்கிச்சுங்க. அது பார்த்திங்கன்னா எடுக்கவே முடியல. பாருங்க, கெ குடி கிணறு மாதிரி பாருங்கள் குழி. ஒவ்வொரு பாக்கனுக்குமே நம்ம இந்த மாதிரி தாங்க குழி எடுத்து வச்சுருந்தோம். இன்னும் விட்டுருங்க போதும். ஆ
கல் நவுத்திட்டோம்னா கொஞ்சம் நல்லா வரும் பாக்கு.
குழி பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது. இன்னும் கல் இந்த மாதிரி நிறையா அங்கங்கே இப்படி தாங்க இருக்குது. நம்ம பட்டவரை செடி இருக்குது இல்லைங்களா, பாருங்கள் இங்கே ஒரு கன்று இல்லாமல் இருந்துச்சுங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா இங்கேயும் ஒரு குழி எடுத்து வச்சுருக்காங்க. பாருங்க தண்ணி போயிட்டுருக்கு. குழி பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. பார்த்திங்கன்னா அப்புறம் இன்னொரு குழி அங்கே ஒன்று இருக்குங்க. அங்கே ஒன்று காட்டுறேன். இங்கே பாருங்கள் இங்கே ஒரு குழி இருக்குது. இது பார்த்திங்கன்னா காலையிலேயே வெட்ட ஆரம்பித்தாருங்க. அது பார்த்திங்கன்னா தண்ணி போய் ஃபுல்லாகிருச்சு இதுக்குள்ளார. பாருங்க அப்படியே குளம் மாதிரி அப்படியே தேங்கி நிற்கிது. இங்கே ஒரு குழிங்க. இதோட பார்த்திங்கன்னா மூணாவது குழி. இன்னும் இன்னொரு குழி இருக்குங்க. நம்ம கத்திரிக்காய் இருக்கும் இல்லைங்களா படிப்போமே, அந்த இடத்துலையே பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போகிற வழியிலேயே பாருங்க ஒரு குழி. இதுக்கும் பார்த்திங்கன்னா இல்லைங்க. இதை பாருங்க இங்கே ஒன்று இல்லாமல் இருக்குது. எல்லா பக்கனுக்குமே நம்ம பார்த்திங்கன்னா இப்படி தாங்க குழியெல்லாம் எடுத்து நம்ம வச்சுருந்தோம். நல்லா ஆழமாக அகலம் பண்ணி நல்லா இப்படி தான் எடுத்து வச்சுருந்தோம். பாருங்கள் தண்ணி ஃபுல்லாகி நல்லா நம்பிடுச்சு. கத்திரிக்காய் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. இந்த மாதிரி தாங்க நாலு நாளைக்கு ஒரு டைம், வாரத்தில் ஒரு டைம் இந்த மாதிரி செக் பண்ணி கண்ணெல்லாம் எங்கே போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் எடுத்து குழியெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேங்க. ஆனால் இன்னும் நம்ம பார்க்கணும் ஃபுல்லாக வச்சு முடித்து எல்லா கன்றும் வந்துருச்சு பொழைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆறுதல் படுற மாதிரி எதுவுமே இன்னும் முழுமையாக அடையலைங்க. அங்கே கன்று போயிட்டுருக்கு. அப்புறம் எருமை, காட்டு எருமை வருங்க நைட்டில் வந்து அந்த இதெல்லாம் மிதிச்சிட்டு போயிடுது. அதில் பார்த்திங்கன்னா நிறையா கன்று செத்து போயிடுது. அதனால் வேறு ஒன்றும் முடியலைங்க.
ஓகேங்க, நான் போகிற வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்ங்க.